பேசியது குலதெய்வம்தான் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கிற 10 அறிகுறிகள்ங்க. நம்ம கூட நம்ம சாமி, நாம வணங்குற குலசாமி தான் பேசுச்சு அப்படின்னு நாம கண்டுபிடிக்கிற ஒரு சில 10 அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமி அப்படிங்கிறத எப்படி நிரூபணமாகும்? நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, அந்த விஷயத்தை நம்ம சாமி தான் நம்மகிட்ட சொல்லுது, நமக்கு தெரியப்படுத்துது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமி பேசுறது எப்படி அப்படின்னா, சாதாரணமா மனிதனுக்கு கனவுகள் அப்படிங்கிறது இயல்பான ஒண்ணுதான். ஆனா குலசாமி பேசுது அப்படிங்கிறப்ப நம்ம அதை நம்மளால உணர முடியும் எப்படி அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். நிறைய கனவுகள் தெரியுது, ஆனா அதுல ஒரு சில கனவுகள் நம்மளுடைய கும்பு சார்ந்து, நம்மளுடைய குலதெய்வம் சார்ந்து, நம்முடைய பங்காளிகள் சார்ந்து, நம்ம மேல வர்ற சாமியை சார்ந்து ஒரு சில விஷயங்கள் தெரியுது அப்படின்னா அது நம்ம கிட்ட குலசாமி தான் பேசுச்சு அப்படின்னு நாம உறுதியா சொல்ல முடியும். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன, குலசாமி பேசுது அப்படின்னா ஏதாவது ஒரு வடிவத்துல நான் தான் இதை உனக்கு சொல்றேன், நான் தான் இதை உனக்கு உன் கூட நான் பேசுறேன் அப்படின்னு காட்டி கொடுக்கும். எது மாதிரி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அங்க அடையாளங்கள். எப்படி ஒரு பெண் தெய்வம் இருக்குன்னா அந்த பெண் தெய்வத்தோட அங்க அடையாளங்களை காட்டி கொடுக்கும். ஒரு சாமி இருக்கு, ஒரு பெண் தெய்வம் இருக்கு, அந்த பெண் தெய்வம் கையில பிள்ளை வச்சிருக்கு, கையில இடுப்புல பிள்ளைய சுமந்து நிக்குது அப்படின்னா அந்த சாமி என்கிட்ட பேசுச்சு அப்படின்னா கையில இருக்கிற பிள்ளையோட அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். சரி, ஒரு சாமி பேசுது, அந்த சாமி மருத்துவம் குணம் கொண்ட ஒரு சாமி, ஒரு சில வைத்திய முறைகளை எனக்கு சொல்லி கொடுக்குது அப்படின்னா அந்த சாமி நம்ம சாமி பேசுனது மருத்துவச்சி தான், நம்ம எல்லையில இருக்க மருத்துவச்சி பேச்சு தான், தொட்டிச்சி தான், இது போன்ற விஷயங்கள் நமக்கு சொல்லுது அப்படின்னு நாம அடையாளம் காண முடியும். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, ஆண் தெய்வங்கள். எப்படி ஆண் தெய்வம் பேசும்போது அந்த ஆண் தெய்வங்கள் அணியிற எப்படி அதனுடைய ஆடைகள், எப்படி மேலாடை ஒரு வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை மேலாடை போட்டு நல்லா கோண கொண்டை போட்டு செவக்க செவக்க வெத்தலை போட்டு காதுல கடுக்கன் போட்டு கழுத்துல காதுல தண்டை போட்டு அதனுடைய உருவத்தோட நம்ம கிட்ட காட்டும்போது நம்ம கிட்ட பேசுனது நம்ம சாமி தான், நம்ம சாமியோட உருவம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நாம அடையாளம் காண முடியும். சரி, மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட பேசுறது குலசாமி தான் அப்படின்னு நாலாவது பேசுறது என்ன அப்படின்னா, எனக்கு வரப்போற ஆபத்துகளை இந்த சாமி நின்று இப்படி தடுத்து கொடுத்துருச்சு, எனக்கு ஒரு சில செய்வினை இருக்கு, ஒரு ஏவல் இருக்கு, அதை சாமி முறியடிச்சிருச்சு அப்படின்னு எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த சாமியே நமக்கு ஒரு சில சாங்கியங்களை செய்யும். நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க, நமக்கு ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து கொடுக்க அந்த சாமியே அந்த இடத்துல அந்த எல்லையில அந்த நிகழ்வுகளை நின்று அந்த சாங்கியத்தை வெளிப்படுத்தும். அதன் மூலியமா நாம அடையாளம் காண முடியும். சரிங்க, இது 4. அஞ்சாவது என்ன? பேசுனது குலசாமி தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் சாமி வள்ளைய கம்பு வச்சிருக்கு, என் சாமி வீச்சருவா வச்சிருக்கு, என் சாமி 5 மணி கம்பு வச்சிருக்கு, என் சாமி சாட்டை வச்சிருக்கு, என் சாமி இது போன்ற ஒரு ஆயுதங்களோட என் கனவுல காட்டி கொடுத்துச்சு அப்படின்னா பேசுனது இந்த தெய்வம் தான் அப்படின்னு நம்மளால அதை உறுதி செய்ய முடியும். சரிங்க, ஆறாவது என்ன? என் சாமி இருக்கு, இந்த சாமி அருள்வாக்கு சொல்ற சாமி, பேசுற சாமி, எந்த சாமியாடி மேல நின்னாலும் இந்த சாமி அருள்வாக்கு சொல்லும். அந்த சாமி வந்து எனக்கு ஒரு சில அசரீரி வாக்குகள் சொல்லுது அப்படின்னா இந்த சாமி தான் என்கிட்ட பேசிச்சு அப்படின்னு நாம அடையாளம் கொண்டு கொள்ள முடியும். சரிங்க, 6. ஏழாவது என்ன? ஏழாவது என்ன அப்படின்னா, இந்த திசையை நோக்கி அந்த எல்லையை நோக்கி ஒரு விஷயத்தை நமக்கு காட்டி கொடுக்குது. இந்த திசையில தானப்பா என் சாமி இருக்கு, இந்த எல்லையில இந்த திசை பக்கம்தான் என் குல தெய்வங்கள் இருக்கு அப்படின்னு அந்த திசையை காட்டி நம்ம கிட்ட சொல்லும் போது நம்ம கிட்ட பேசுறது நம்மளுடைய குல தெய்வங்கள் தான் அப்படின்னு திசையை வச்சு நாம அடையாளம் கண்டுக்க முடியும். சரி, ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, என்னுடைய தெய்வம் ஒரு சில கட்டுகள்ல இருக்கு, பேச முடியாம இருக்கு அப்படின்னா அதனுடைய நிலையை, அதனுடைய தன்னிலையை நமக்கு காட்டி கொடுக்கும். என்னுடைய நிலையை பாரு அப்படின்னு அந்த சாமிக்கு ஏற்பட்ட அந்த வழிகளையும் அந்த சாமிக்கு ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளையும் அந்த சாமியாடி ஒரு மக்கள்கிட்ட காட்டி கொடுக்கும். அப்ப நம்ம மேல வந்த சாமிக்கு ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு நாம அடையாளம் கண்டுக்க முடியும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன? என் சாமி தான் பேசிச்சு அப்படின்னு எனக்கு உறுதியளிக்கிற எட்டாவது என்ன அப்படின்னா, குழந்தை பேசும், முதியவர்கள் பேசுவாங்க, அதே சமயம் சுமங்கலி பெண்கள் பேசுவாங்க, அக்கா தங்கை பேசுவாங்க, அண்ணன் தம்பி பேசுவாங்க, அம்மாவும் மகளும் பேசுவாங்க, அம்மாவும் மகனும் அவங்க ரெண்டு பேரோட உருவமே வரும். அக்கா தங்க வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி, அண்ணனும் தம்பியும் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி, தாயும் மகனும் வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி ரெண்டு உருவம் இரட்டை உருவமா காட்டி கொடுக்கும். இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் சாமி இதை விரும்பி ஏற்கும், என் சாமி சுருட்டு விரும்பி ஏற்கும், என் சாமி படையல் விரும்பி ஏற்கும், என் சாமி கல்லு விரும்பி ஏற்கும் அப்படின்னு எந்த சாமி எதை அதிகமா விரும்பி ஏற்குதோ அதோட அந்த சுருட்டு பிடிக்கிற மாதிரி, கல் எடுக்கிற மாதிரி, அந்த படையல் எடுக்கிற மாதிரி, அது விரும்புற அசைவ காவு கேட்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகளை நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன? பேசுனது நம்ம சாமி தான் கண்டுபிடிக்கிறது ஒன்பதாவது என்ன தெரியுமா?
வீட்டுல இருக்கும்போது இது போன்ற ஒரு சில நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா அதுக்கு அடையாளமா அதற்கு சாட்சியா ஒரு சில சவணங்கள், பள்ளி சவணம், வீட்டுல நாம வளர்க்கிற உயிரினங்களின் சவணம், அருளாளர் பெருமக்களின் வருகை, அதே சமயம் ஒரு சில அசரீரி வாக்கு சொல்லும் இந்த நிகழ்வை சாமி நம்ம சாமி நமக்கு உத்தரவு கொடுத்துருச்சு, பேசுனது நம்ம சாமி தான் அப்படிங்கிறத நம்மை சுற்றி இருக்கிற உயிரினங்கள் சவணங்கள் மூலியமா வெளிப்படும். அதை வச்சு நாம அடையாளம் கண்டு முடியும். சரி, இது 9. 10வது என்ன? சாமி தான் பேசுச்சு அப்படின்னு உறுதியா சொல்றதுக்கு 10வது என்ன தெரியுமா? என் உடம்புல வந்த சாமி எனக்குள்ள என்னைய விட்டு விலகுனாலும் எனக்கு உள்ள நின்னாலும் அந்த சாமி என்னைய வழி நடத்தும் பாத்தீங்களா? சத்தியமான வழியில, நீதியான வழியில, நேர்மையான வழியில எல்லாத்தையும் அனுசரிக்கிற அந்த குணத்தை, அந்த பந்தத்தை, அந்த பாசத்தை, அந்த தெய்வத்தோட குணத்தை அப்படியே அந்த சாமியாடிகளுக்கும் வெளிப்படுத்தும். சாமியாடிகளும் மாறுவாங்க. சாமி வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருப்பாங்க, சாமி வந்ததுக்கு அப்புறம் அந்த தெய்வத்தோட குணங்கள் எல்லாம் பொரிந்து அவங்க காணப்படுவாங்க. இதுதான் 10வது அறிகுறி. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி இருக்கு இல்ல அப்படின்னு ஆறாயிரம் ஒரு சில மக்களுக்கு மத்தியில நம்ம சாமி நம்ம கூட நிக்குது, நம்மளை காத்து நிக்குது, நம்ம கூட பேசுது, நடக்கிற நிகழ்வுகள் எல்லா நிகழ்வுகள்லையும் நம்ம கூட நிக்குது அப்படிங்கிறதுக்கு சான்றுகள் தான் இப்ப நான் சொன்னது. அதனால அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.